என்னையும் ஏதோ பாம்பு குழியில தான் நான் கிடக்குறேன்.
சரிப்பா.
எங்கள் அம்மா மட்டும் வா வான்றா, ஏதோ அம்மா மட்டும் வா வான்றா, என்னால் வர முடியல.
சரி. சரி.
எங்கள் அப்பா திசை மாறி இருக்கிறாங்க.
எங்கப்பாங்கிறாரு?
எங்கள் அப்பா தானே தூண்டுதல். ஏதோ
உங்க அப்பா தான் தூண்டுதல்.
அவரு தானா?
இதுதானே பிரச்சனை. இந்த பிரச்சனையின் பிரகாரம் தானே நிம்மதி இல்லா கதியில் ஆளாயிட்டேன். நம்ம குலதெய்வத்தை கொண்டதுனால சந்தோஷம் இல்லா கதியில் ஆளாயிட்டோம்.
சரி.
புரியுதா இல்லையா? என்னதான் வணங்கினாலும் சந்தோஷம் இருக்காதுடா.
சரி.
படிப்படியாக எடுத்துட்டே இருப்பா. ஏதோ அந்த அங்காள பரமேஸ்வரி ஏதோ இந்த அம்மன் சன்னிதானம் என்ன கொண்ட ஒரு விசுவாசத்தின் பிரகாரம் தூய்மை செஞ்சுட்டு நிம்மதியில்ல கதியில் படுத்துக்க வேண்டாம், என்னையை வணங்கிட்டுன்னு சொல்லிட்டு கதி பண்ணுவோம். அப்பா ஏதோ பிரபா
சொல்லுப்பா. ஆ.
ஆ சொல்லுப்பா.
பிரபா முகுந்தா முகுந்தா என் செல்லமே,
பா சொல்லுப்பா சொல்லுப்பா பா. ஏம்பா ஏம்பா இந்த மாதிரி என்னையே இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கிறீங்களே ஏம்பா?
உன் பிள்ளைக்கு ஏன்பா உடம்பு சரியில்லை?
ஏ ஏ
உன் பிள்ளைக்கு ஏன்பா உடம்பு சரி?
ஏதோ என் பிள்ளைக்கு ஏதோ இந்த அம்மன் சன்னிதானத்தில் பாரு முகுந்தா, இந்த அம்மன் சன்னிதானத்தில் பாரு,
நான் அப்பா.
சொல்லுப்பா.
ஏதோ நல்லாக்கிடுவாங்க அந்த அம்மா.
சரி
நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே, அந்த அம்மாவை கொண்டு போய் இப்படி கொண்டு போய் கொண்டு போய் சொல்லிட்டு வந்தேன்.
சரி, உன் பொண்டாட்டி எப்படி இருக்கிறாங்க?
ஏதோ
எப்படிப்பா உன் பொண்டாட்டி இப்படி விட்டு இப்படி போயிட்டியே?
இந்த அங்கத்தில் வேதனை என் பிள்ளைக்கு.
சரி விடு.
ஏதோ போதை மருந்து அருந்தாதீங்கடா, சந்தோஷம் இல்லா கதியில் ஆளாகி நான் தான் குடித்தேன், சந்தோஷம் இல்லா கதியில் ஆளாயிட்டேன். காஞ்சனா காஞ்சனா, உனக்கு கால் ஒரு நேரம் இருக்கிறாள், ஒரு நேரம் இல்லை.
ஆ, சொல்லு.
அந்த நிலைமைக்கு கதியாகுது.
எப்படிப்பா?
ஏதோ சந்தோஷம் இல்லை, ஏதோ எங்கேயோ வலிக்குது. புரியுதா இல்லையா?
புரியுதுமா.
இந்த இடத்துல வலிக்குது, எடுத்தடி வைக்க முடியல உனக்கு. காஞ்சனா காஞ்சனா, இந்த மாமா சரி பண்ற, அந்த அம்மன் கையில மடி வச்சு கேட்குறேன்.
ஆ, சொல்லுப்பா.
என்ன என்ன பையன் எங்க
சொல்லுப்பா. ஆ
இருக்கிறேன்பா.
பிரகாஷ்?
இருக்கிறேன்பா.
ஏதோ இந்த அப்பா பார்க்க வந்துட்டு எப்பா
இருக்கிறேன்பா.
அந்த பிண்டம் கடங்கடங்குது. ஏதோ அந்த ஆத்தா சிலுத்து நிற்கிறான், சந்தோஷம் இல்லை. பிரபா ஏதோ பார்த்துக்கிறியா அம்மாவை?
ஆ பார்க்குறேன்பா.
ஏதோ காஞ்சனா வரட்டுமா?
இந்தாப்பா.
பா அப்பா, உன் தங்கச்சி ஏம்பா இந்த மாதிரி இருக்கிறாங்க?
நிஷா வா. என் தங்கச்சியெல்லாம் நிம்மதி இல்லைப்பா.
நீ தான் பாரு, அவங்க எங்கிறாங்க பாரு, உன் கூட பிறந்தாரு பாரு.
என் சகோதரி ஏதோ என் சகோதரி ஏதோ வரல, வந்தாலும் பேசல என் தங்கச்சி. அம்மா அம்மா
சொல்லுப்பா.
அங்கேயே நின்று இருப்பேன் இந்த அண்ணனை பார்க்கறதுக்கு. சந்தோஷங்களா கதியில மாறிட்டேனே இந்த அண்ணன். ஏதோ நல்லா இருந்தவன் இந்த நிலைமைக்கு கதி ஆயிட்டேன் இந்த அண்ணன்னு சொல்லிட்டு உனக்கு ஏதோ அந்த கண் சதை துடிக்கலையா? ஏதோ அந்த கண் சதை துடிக்கலையா? அந்த தொடை துடிக்கலையா? காக்கா பறக்கலையா? பருந்து வட்டம் இடலையாம்மா?
ஏம்மா, அரச வீட்டு பெண்ணா இருந்தா கூட அமைதியே இரு. என் சுகம் இல்லாதவன் என் மச்சான் எங்க? நிம்மதி இல்லாத கதி, சந்தோஷம் இல்லாத சதி. சதியின் பிரகாரம் ஏற்பட்ட விளைவு தான் நமக்கு எல்லாருக்குமே இந்த சதி தானே. அந்த சதியின் பிரகாரம் ஏற்பட்ட விளைவு தான்
சரிப்பா, அது சரி பண்ணா நல்லா இருப்பாப்பா.
இந்த நிலைமைக்கு கதியாயிடுச்சு. அப்பா, சரி பண்ணணும்னா இந்த அம்மன் சன்னிதானத்தில் பரிகாரம் பண்ணிட்டு அந்த அம்மன் அருள்வாக்கு சொல்றது அம்மா கையில் கேட்டு நம்ம குலதெய்வத்தினுடைய நிழல அந்த சிவஸ்தானத்தை பண்ணுடா. முகுந்தா, பிரகாஷ், எல்லாரும்
பண்றேன்பா.
பண்றேன்பா பண்றேன்பா கண்டிப்பா பண்றேன்பா.
சேர்ந்து செய்வீங்களா? ஏன்னா ஏன்னா இதோ எங்க குமார் சம்சாரம்,
பண்றேன் பண்றேன் குமாரசாமி.
குமார் சம்சாரம் எங்க?
இதோ வராங்கப்பா வராங்கப்பா.
இதோ என் தம்பி கொஞ்சது. அம்மா ஏம்மா, பசங்க எப்படி இருக்கிறாங்க? நான் பார்த்துக்கிற பசங்களை, நான் பார்த்துக்கிறேன் என் தம்பியை. போதை மருந்து அருந்தக்கூடாது, சந்தோஷம் இல்லாத அவன் தானே குடிச்சு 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 நிம்மதி இல்லை. என் புள்ள மாதிரி இந்த அங்கத்தில் வேதனை வரணுமா? அம்மாடி, குமார் கையில் சொல்லு, உங்க அண்ணன் கேட்டாருன்னு சொல்லு.
ஆ.
நான் சரி பண்ணி தரேம்மா, இந்த அம்மன் சன்னிதானத்துக்குமா அது பிரகாரம் சரி பண்றேன். டேய் முகுந்தா, பிரகாஷ், எல்லாரும் இந்த அம்மன் சன்னிதானத்துக்கு வாங்க, நான் சரி பண்ணி தரேன்.
சொல்லுப்பா. வரோம் வரோம்.
பிரபா, அந்த புத்திர பாக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டு ஏதோ கேவலம் நினைக்கிறாங்க.
சரிம்மா வரேம்மா.
இவனுக்கு எங்க குழந்தை இருக்குதா, குட்டி இருக்குதா?
இல்லப்பா.
ஒண்டியா தான் ஆகணும். அவனுக்கு எத்தனை திசையில பண்ணாலும் ஈஷா, நான் வர வச்சு தரேன், நான் பறக்க வைக்கிறேன், சந்தோஷமா வாழ வச்சு காட்டுறேன்.
பொண்ணு
அம்மா, என் பொண்ணுக்கு ஏதோ
அதான்
நிழலாட நெஞ்சத்தை நான் கொடுக்குறேன், புரியுதா இல்லையா? அந்த அம்மன் சன்னிதானத்துல ஏதோ எரியும் ஏதோ ஒரு விளக்கை எடு, புரியுதா இல்லையா?
இதான்
இந்த அம்மன் சன்னிதானம். அம்மா, ஏ பிரபா, என் ஆசை மகன், இதை என் பாசமுள்ள மகன், என் தம்பி பஞ்சாதி நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை.
ஆ சொல்லுமா.
அம்மா, உனக்கு வேணும்னா இந்த அம்மன் சன்னிதானத்தில் வாங்கு.
ஆ
எங்க என் தம்பிங்க, என் பிள்ளை எங்க? ஏதோ என் மச்சாத்தி பிள்ளை, என் மச்சாத்தி எங்க? அம்மா,
வெளியே போயிருக்காம்பா.
என் மச்சாத்தி பிள்ளை வரலையா?
இல்லப்பா, இல்லப்பா, நீதான் சொல்லணும்.
ஏதோ எம்மா, என் மச்சாத்தி எங்க? ஏதோ உன் சகோதரிலாம் வரலையா?
இல்லப்பா,
ஏதோ என் தம்பி பஞ்சாதி ஏதோ சந்தோஷமா இப்பதானே பேசுது.
சரிம்மா.
அம்மா, அவனுக்கு நான் ஏதோ அந்த போதை மருந்தே இல்லாத அளவுக்கு ஆளாக்குறேன். எம்மாடி, நீ கவலைப்படாதீங்க, சந்தோஷமா வாழ வச்சு காட்டுறேன்.
பிள்ளைக்கு கஷ்டமா எனக்கு ஒண்ணுமே தெரியலையே. நாங்க எத்தனையோ வேதனை. மாமா, எவ்வளோ கொடுத்துட்டீங்களே பாப்பா.
மஞ்சு எல்லாத்தையும் சரி பண்ணி தரேன். அந்த அம்மன் ஆலயத்தை கட்டினா நிம்மதி கிடைக்கும், சந்தோஷம் இருக்கும். அது வேகமாக கட்ட வைக்கிறேன். காஞ்சனா, ஏன்னா பிரகாஷே, எல்லாரும் முடிவு அடிங்கடா.
சொல்லுப்பா. ஆ ஆ
இந்த அம்மன் சன்னிதானத்தில் பரிகாரம் பண்ணிட்டு அப்புறம் பண்ணுங்க.
எடுக்கிறேன் எடுக்கிறேன்ப்பா. இதாப்பா உங்கள் சித்தி அம்மா வந்து வந்தாங்க, உன்னை கேளு.
என் சித்தி, ஏதோ
சித்தி அம்மா வந்தாங்களே, இது அவங்கள கேட்கவே
இதாப்பா உன்னை கேளு.
என் சித்தி, நான் தான் உங்கள் கையிலே பேசிருக்கிறேனே.
இல்லையாப்பா?
என் சித்தியை ஒரு முறை கூப்பிட்டு நான் பேசணும் தனியாக. என் தங்கச்சி கூப்பிட்டால என் சித்தி கூப்பிட்டு பேசணும். ஏதோ சித்தி, சித்தி,
கூப்பிட்டு பேசு. தனியா தனியாக தான் வராங்க பாரு, பேசு.
தனியாக தான் பேசுப்பா. என்ன பேசு?
சித்தி, உன் மேலே தான்டா என்னோட உயிர் உடலெல்லாம்.
எல்லாம்
என் எதிர்க்கு தானேப்பா சொல்லிட்டு போனேன்.
என்னாச்சு
உனக்கு என்னப்பா ஆச்சு? என் என் எதிர்க்கு தானேப்பா சொல்லிட்டு போனேன். என் வீட்டு மேலே தானே போனேன்.
சித்தி? போய் வரட்டுமான்னு சொல்லிட்டு போனேன்.
ஆமாம் ஆமாம், முட்டை பொரியல் பண்ணலாமா?
வீடு திரும்பல. ஏதோ என்னோட உயிர், ஏதோ என்னோட உயிர் எல்லாம் சந்தோஷம் இல்லை சித்தி.
அம்மு நான் போய் வர மாட்டேன் தானேப்பா போனேன். ஆ ஆ என்ன சந்தோஷம் இல்லாத போயிடுச்சு உனக்கு?
என் சித்தி பசங்களாம் சந்தோஷம் இல்லை.
எல்லாம் நல்லா தானே இருந்த நீ?
ஏதோ போகும் பாதை வரும் பாதை நடமாட பாதை இல்லை.
ஆ
ஏதோ நான் வீட்டில் படுத்து தூங்கின்னு இருக்கும்போதே ஏதோ வா வா வா, இன்னைக்கு விட மாட்டேன் விட மாட்டேன்னு சொல்லிச்சு.
ஆ ஆ அப்படி ஆ ஆ புரியுது.
புரியுதா இல்லையா? என்னோட அங்கம் பார்த்தியா எப்படி சிதறி கிடக்குது சித்தி?
ம் சொல்லு சொல்லுப்பா.
சித்தி, என் அங்கம் பார்த்தியா எப்படி சிதறிச்சு?
ம் உன்னை உன்னை யாருன்னா கிணத்துல தள்ளிட்டாங்களா?
ஏதோ சந்தோஷம் இல்லா கதியில் ஆளாக்கிச்சு.
இல்லை நீயே வீழ்ந்துட்டியாப்பா?
ஏதோ ஆ இல்லை, ஏதோ
ஆ ஆ ஆ
வா வா வா. அந்த கங்கை அம்மனா இருக்கிறல்ல சித்தி, அவதான் இந்த போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனவன் தானே.
ஆ ஆ சொல்லு. ஆமாம்.
ஏதோ இதுதான் நான் பண்ணிருக்கக்கூடாது.
ஆ ஆ ஆ
ஏதோ சந்தோஷம் இல்லா கதியில் ஆளாக்கிட்டு வாடா வாடான்னு சொல்லிட்டு அந்த துர்கான்ற ஒரு நாகம் அந்த போக பாதை வரும் பாதை நடமாட பாதை.
ஆ ஆ ஆ அந்த முனீஸ்வரன் கோயில அந்த படம் எடுத்துன்னு வந்துச்சு, நீ கொம்பு எடுத்துன்னு போன அடிக்க.
ஏதோ ஏதோ ஆமாம், ஏதோ இந்த நிலைமைக்கு தான் கதி ஆயிடுச்சா.
ஆ மறைஞ்சிடுச்சு, அதை அடிக்க முடியாத மறைஞ்சிடுச்சு.
அடிச்சுட்டேன் ஒரு அடி, ஏதோ அடிச்சுட்டேன்.
இல்லை ஆமாம் அடிச்சே. சரி இந்த பாருப்பா பாம்புப்பா முருகான்னு ஓடியாந்த.
ஏதோ இதுதான் மனசில் வச்சுட்டு கதியாக்கி என்னை கொண்டு போய் தள்ளிச்சு.
ஆ ஆ ஆ தள்ளிடுச்சு.
சித்தி சித்தி, நான் எங்கே வீட்டுக்கு வந்தேன்?
ஆ சொல்லுமா. ஆ இல்லை.
வீட்டுக்கே வரல. எப்போ தான் செத்து மாண்டு மறுபடியும் வந்தேன் என் பிள்ளைங்களை பார்க்கறதுக்கு, உன்னை பார்க்கறதுக்கு.
ஆ ஆ சரி, நீ தான் அப்படி போன.
ஏதோ
உன் சின்ன பிள்ளை எப்படிப்பா போனா?
அவனும் திசை மாதிரி தான் போனான்.
உன் சின்ன பிள்ளைக்கு என்ன பாச்சு?
ஏதோ நான் அடிச்ச ஒரு கொடுமை தானே, நிம்மதி இல்லாத கதியில் ஆளாக்கிச்சு.
ஆ ஆ
ஏதோ வகையற வகையற தாக்கினே இருக்குதுன்னு அந்த அம்மன் அருள்வாக்கு சொல்கிறேன். அந்த அம்மா சொல்லலையா உங்களுக்கு?
சரி, உன் அஞ்சு பேத்தி பேர மாதிரி நீ நல்லா வச்சிருக்கணும்பா.
எந்த நிலைமை பிரகாரம் கதியாயிட்டேன். என் பேத்திங்களை பேரனுங்களா ஏதோ ஏதோ சந்தோஷமா வாழ வச்சு காட்டுறேன்.
உன் ஒரு புள்ளையும் நீ இருக்கிற இடத்த விட்டு வந்துட்டான்பா. அவனை நீ தான் காப்பாற்றணும்.
ஏதோ முகுந்தா
அவன் கூட நீ துணையா
இருப்பா,
முகுந்தா
இருக்கணும்பா.
இருக்கிறேன்பா,
முகுந்தா
ஆ
இருக்கிறேன்பா, இரு இருக்கிறேன்பா, இருக்கிறேன்பா,
ஏதோ முகுந்தா, என் தங்கமே தங்கமே,
அவன் வெறுத்து வந்துட்டான்பா. அவன் வெறுத்து வந்துட்டான்பா, இடம் விட்டு
இருப்பா.
அந்த வீட்டில் ஒன்றே இல்லைடா.
இடம். ஆ
சரிப்பா.
ஏதோ
ஆ
ஆ
அந்த நாகத்தினோட விசுவாசம் தான் தாக்கிட்டே இருக்குது.
சரி, இதுக்கு மேலே நாங்கள் கும்பிட்ற எந்த தப்பும்
ஏதோ
சரி
பண்ண மாட்டோம்பா.
இந்த அம்மன் சன்னிதானத்தில் வா.
ஆ
சரிப்பா.
இது பிரகாரம் இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா ஏதோ நீ அண்ணன் எல்லாருமே,
ஆ ஆ
ஆ
அண்ணன்லாம் வந்தா பெரியப்பாலாம் வந்தா
ஆ ஆ
ஆ
இந்த இடத்துக்கு தான் வந்து வணங்கணும்.
ஆ
வணங்குவீங்களா?
வரேன்பா, வரேன்.
வாங்க.
வருஷத்தில் ஒரு முறை இந்த அம்மன் சன்னிதானத்தில் பொங்கலிட்டு பூஜை பண்ணுங்க.
ஆ ஆ உன் பேரன் பேத்திங்களை பத்திரமா பார்த்துப்பா.
ஏதோ அது பிரகாரம் என் பேத்திகளுக்கெல்லாம் நான் துணையாக இருப்பேன்.
உன் ஒரு பிள்ளைக்கு நீ காவலா அந்த ஒரு புள்ளைய நீ காப்பாத்துப்பா.
என் பேரன் துணையா இருக்க சித்தி. நான் ஒரு பிள்ளைய காப்பாத்துறேன்.
அந்த புள்ள எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சிச்சுப்பா.
ஏதோ
உயிர் போய் வந்துச்சுப்பா அந்த புள்ளைக்கு.
ஏதோ இதுல தானே வேதனை என் பிள்ளைக்கு.
ஆமா ஆமா ஆமா.
இப்ப கூட அது வேதனை இருந்துட்டு தான் இருக்குது என் பிள்ளைக்கு.
ஐயோ நீ காப்பாத்தணும்பா அவனை.
காப்பாத்துறேன்னு தான் சொன்னேன் சித்தி, காப்பாத்தாத இல்லை சித்தி.
ஆ நீ தான்ப்பா காப்பாத்தணும். ஒரு புள்ளப்பா, அந்த ஒரு புள்ளைய காப்பாத்துப்பா.
சித்தி சித்தி மனசு கெட்டு போய் அந்த இடத்துல இல்லை.
ஆ ஆ வந்துட்டானே அவன், இடம் விட்டு இடம் வந்துட்டானே.
ஏதோ நான் வாழ்ந்த அந்த இடத்துல ஏதோ நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை என் பிள்ளைக்கு.
ஆ ம்
அங்கங்கமா வேதனை. என் மருமகளும் இட்டுட்டு போய் இட்டுட்டு போய் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக பார்த்து நிம்மதி இல்லை என் பிள்ளைக்கு.
ம் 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 ஆ ம் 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 புரியுது புரியுது.
இப்போவும் ஏதோ ஒரு சில நேரத்தில் ஏதோ இங்கே வேதனை, புரியலையா? ஏதோ எங்க வேதனை புரியுதா இல்லையா?
ஆ புரியுதுமா புரியுது.
இது இருக்குது என் பிள்ளைக்கு.
சரி, இப்போ நான் நீ அவனுக்கு பணம் இருக்கணும்பா.
இருக்கிறது தானே காப்பாத்துன சித்தி.
அவனை நீ காப்பாத்தணும்பா. அவனுக்கு மூணு பசங்க இருக்குதுப்பா.
நான் இல்லைன்னா, எங்க அம்மா இல்லைன்னா இட்டு வந்திருப்பாங்களா இந்த இடத்துக்கு?
ம்
இல்லைம்மா, கண்டிப்பாக அது உண்மைதாம்மா.
ஏதோ எங்க அம்மா இருந்து நான் இருந்து என் பிள்ளைய தான் ஒன்று வாயில போட்டுக்கினேன்.
ம் ம்
ஏதோ என் பிள்ளையாச்சும் பெரிய பிள்ளையாச்சும் காப்பாத்துறதா இந்த எல்லைக்கு கொண்டு வந்தேன்.
ஆமா, உன் பெரிய பிள்ளைய காப்பாத்துறேன்னு என்கிட்ட நல்ல சத்தியா குடுமா.
ஏதோ நான் காப்பாத்துறேன். சத்தியம், நான் சத்தியம்.
உன் புள்ளைய நீ காப்பாத்தணும்.
இந்த அம்மன் சன்னிதானத்துல சத்தியம் பண்ண வேண்டாம். நீங்க சத்தியம் பண்ணுங்க, மனசு பிறவியா இருக்கிற சித்தி.
ஆமா, உன் புள்ளைய நீ காப்பாத்தணுமா, நீ காப்பாத்தணுமா.
நீங்க சத்தியம் பண்ணுங்க, நான் காப்பாத்திடுவேன் என் பிள்ளைய.
ம் சரிம்மா சரிம்மா, அது போதுமா.
ஏதோ நீங்க சத்தியம் பண்ணுங்க.
ஆ ஆ ஆ ஆ நாங்கள் இதுக்கு மேலே அடிக்க மாட்டோம்மா.
இந்த அம்மன் ஆலயத்துல ஏதோ அந்த நாகஜோதி கொண்ட ஒரு சாபக்கேடு, ஏதோ நிம்மதி வேணும், பரிகாரம் பண்றேன்னு என் பிரபாலாம் சத்தியம் பண்ணு, என் பிரகாசம்லாம் சத்தியம் பண்ணிட்டு ஏதோ சந்தோஷம் இருக்கணும்.
ஆ பண்றேன். என் புள்ள ஏன்னா இந்த மாதிரி இருக்கிறான் கார்த்தி.
ஏதோ.